Hello friends, welcome to GM style channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி எளிமையான முறையில் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் எப்படி செய்ய போகிறோங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி காய விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுடலாம். பெரட்டினதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா, செகண்டு வெங்காயம், தக்காளி. பெருசு பெருசாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம். மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு. உப்பு நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, ஒரு 1 to 2 minutes வதக்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சட்டுன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது 2 மினிட்ஸ் வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக போட்டு மிக்சியில் அரைக்கக்கூடாது, மேலெல்லாம் தெரிச்சிரும். ஸோ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பாதி பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சட்னிக்கு தேங்காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, இந்த மூணுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேங்காய் சட்னிக்கு தேங்காய், பச்சை மிளகா, உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சுற்றில் கொரகொரப்பாக வந்துடும். தண்ணி கொஞ்சம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜாரில் இருக்கிறத நல்லா கழுவி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி அதையும் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு கடாயில் கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து செவக்கட்டும், செவந்துடுச்சு. இப்போது கருவேப்பிள்ளை போட்டுக்கலாம். பெருங்காயம் கண்டிப்பாக இதுக்கு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பெரட்டியாச்சு. இதில் பாதி தாளிப்பை எடுத்து தேங்காய் சட்னிக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேங்காய் சட்னியில் போட்டாச்சு. பாதி கடாயிலேயே வச்சுட்டோம். தேங்காய் சட்னி இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது அரைச்சி வச்ச தக்காளி தொக்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நல்லா கிளறி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டுட்டு சும்மா ஒரு கொதி வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் இதில் வந்து பெரட்டி எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கேயாவது நம்ம வெளியே போயிட்டு வரோம், டைம் இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு சட்னியுமே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, கம்பு தோசை, ராகி தோசை இதுக்கெல்லாம் இந்த தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய GM style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபியெல்லாம் பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன வேறு ரெசிபி வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் friends. Keep supporting me. Please subscribe my GM style channel. Thanks.